Velur Kandasamy Kandar கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு K S Moorthy அவர்கள் Laptop வழங்கி சிறப்புரையாற்றினார்.
குழந்தைகளிலிருந்து நீங்கள் வேலை வாய்ப்பு பெறுகிற வரை குடும்பம், பெற்றோர்கள் கவனிக்கிறார்கள் இல்லையோ, இந்த அரசு உங்களை கவனிக்கும், அரசு உங்களை பாதுகாக்கும், உங்களை நல்ல முறையில வளர்த்து இந்த சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்துள்ள மாணவ மாணவியாக உங்களை உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் நம்முடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். இது போன்ற தலைவர்கள் உங்களுக்கு உதவக்கூடிய தலைவர்கள் நாட்டுக்கு தேவை. யாரோ வராங்க, யாரோ போறாங்க, இப்படி இருந்தது முக்கியம் இல்ல. மாணவர்களையும் மாணவிகளையும் வளர்த்து ஆளாக்கி உங்களுடைய வாழ்க்கையில் உண்டான வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தக்கூடிய அரசு இருக்க வேண்டும். அதற்குண்டான தலைவர் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் மனதில் வைத்து செயல்பட வேண்டும் என்று சொல்லி இந்த பொருளை நல்ல விஷயத்திற்கு பயன்படுத்துங்கள், மடிக்கணினியை நல்ல விஷயத்திற்கு பயன்படுத்துங்கள், உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்துங்கள், உங்களுடைய கல்வி மேம்பாட்டுக்கு பயன்படுத்துங்கள்.
மாணவர்களின் நலனே மாநிலத்தின் நலன் என கருதி உலகம் உங்கள் கையில் திட்டத்தின் கீழ் பத்து லட்சம் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அதிநவீன Laptop வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி Perplexity Pro A I போன்ற நவீன தொழில்நுட்பங்களுடன் மடிக்கணினி வழங்கியதில் நெகிழ்ச்சியடைந்த மாணவர்கள் தங்களது நன்றிகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிவித்தனர்.
புதுமை பெண் தமிழ் புதல்வனிற்கு பொருளாதார தடையினை தகர்த்தாலும் அங்குள்ள பாடத்திட்டங்களை நன்கு கற்றறிய வேண்டும் என்பதற்கு ஒரு கருவி தேவைப்படும் என்பதனையும் கருத்தில் கொண்டு மடிக்கணினியை உலகம் உங்கள் கையில் எனும் திட்டத்தின் வாயிலாக எமக்கு எம்மை போன்ற மாணவ செல்வங்களுக்கும் வழங்கியமைக்கு என்னுடைய சார்பாகவும் என் கல்வியின் சார்பாகவும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மடிக்கணினி மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கான எதிர்காலத்தையும் அவர் கையில் சேர்த்துள்ளார். ஸோ இதற்காக நான் என் மூலமாகவும் என்னுடைய கல்லூரி மூலமாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்நிகழ்வில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் திட்ட இயக்குநர் திரு கே செல்வராசு, கல்லூரி முதல்வர் முனைவர் பொன் சாந்தி, பேரூர் செயலாளர்கள் திரு ஆர் கருணாநிதி, திரு பி முருகன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் திரு பி பி சாமிநாதன், திரு வி என் லலித்குமார், கழக நிர்வாகிகள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். Microsoft, Apple, Facebook, SpaceX போன்ற நிறுவனங்கள் தொடங்கியது ஒரு Laptop-ல் தான். இத்தகைய Laptop-ஐ இலவசமாக மாணவர்களுக்கு கொடுத்துள்ளது திராவிட மாடல் அரசு.